கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் நம்மோடு தொலைபேசி இணைப்பில். வணக்கம். சட்டப்பேரவை இன்றைய நிகழ்வுகளை பார்த்துட்டு இருப்பீங்க, இது குறித்து உங்களோட கருத்து என்ன?
இல்ல, மொத்த நிகழ்வுமே நம்ம பாக்குறோம். இது ஒரு முழுக்க முழுக்க மக்களாட்சி தத்துவத்துக்கு ஜனநாயக ஜனநாயக கட்டமைப்புக்கு எதிரான செயல்பாடுகளா இருக்குதுங்கிறத நம்ம பாக்குறோம். அதனால ஒரு மூத்த ஒரு பேர் இயக்கம் திமுக அது வந்து ஒரு ரகசிய வாக்கெடுப்பை கோர்றாங்கிறது எல்லாருக்கும் ஏற்புடையது, அதை நம்ம ஏற்கிறோம். அதனால அதை அதை கேட்ட விதம் அவங்கவுங்க இருக்கையில இருக்கைக்கு முன்னாடி எழுந்து நின்று மொத்தமா முழக்கங்களை எழுப்பி கேட்டிருந்தாலே அவை நடக்க முடியாம நடத்த விடாம ஒரு தடையை ஏற்படுத்திருக்கலாம். ஆனால் அவங்க சபாநாயகர் இருக்கையை முற்றுகையிட்டு நாற்காலிக்கு மேலே ஏறி நாற்காலியை தூக்கி சபாநாயகர் போகும்போது அவரை பிடிச்சு இழுத்து இது போல ஒரு அநாகரிக ஒரு பண்பாடற்ற ஜனநாயக மரபை மீறிய செயலை செய்கிறது இன்னொரு தலைமுறை தமிழ் பிள்ளைகள் வந்து அதை கவனிச்சு கொண்டிருக்குது. எல்லாருக்கும் ஒரு படிப்பினை ஏற்படுத்தப்பட வேண்டிய ஒரு மூத்த இயக்கம் இப்படி ஏன் இயங்குதுங்கிறதான் தெரியல. அதுல பதவிக்காக சண்டை போட்டுக்கிட்டு இருக்க அதிமுகவினுடைய எடப்பாடி ஐயா பழனிசாமியுடைய அமைப்பு அந்த அந்த குழு அமைதியா இருக்கு. அது அது வந்துட விட விடாம தடுக்கணும்னு நினைக்கிற ஐயா ஓ பன்னீர்செல்வனுடைய ஆதரவாளர்கள் அமைதியா இருக்காங்க. இவங்க ஏன் இவ்வளவு தூரம் தகராறு செஞ்சு எல்லாத்தையும் கிழிச்சு போட்டு ஒரு சிறு பிள்ளைகள் போல ஒரு எல்லாருமே அதுல இருக்கிற எல்லாருமே முதிர்ந்த மூத்த உறுப்பினர்கள், யாரும் புதியவர்கள் இல்லை. ஜனநாயகம் பேசுகிறவர்கள், பண்பாட்டு அரசியலை பேசுகிறவர்கள், இவர்கள் ஏன் இப்படி நடந்து கொண்டார்கள்ங்கிறதே எனக்கு புரியல. எல்லாரும் இருக்கை மேலே ஏறி கத்துவதும், சபாநாயகர் நாற்காலி மேல உட்காருவதும், அதை சேதப்படுத்துவதும், சபாநாயகரை காவலர்கள் வெளியேற்ற நினைக்கிறாங்க, சபாநாயகருக்கே பாதுகாப்பற்ற சூழல் உருவாகுதா சபைக்குள்ள? அப்ப அதை அவரை பிடிச்சு இழுக்கிறத, கையை பிடிச்சு இழுக்கிறத, அவரை வாங்குங்கிறத, கேலியா கிண்டல் பண்றது, இதெல்லாம் பார்க்கும்போது இது இது பாக்குற எதிர் இன்னொரு தலைமுறை பிள்ளைகள் என்னவா நினைப்பாங்க? அதை பத்தி எதையுமே சிந்திக்காம ஏன் அப்படி நடந்துக்கிறது? அது எனக்கு புரியவே இல்லை. இதை வந்து ஐயா ஸ்டாலின் அவர்கள் எப்படி இதை ஏற்கிறாங்கன்னு எனக்கு புரியல. அவங்க ஒரு நேர்மையான அரசியலை முன்னெடுக்கணும்னு நினைக்கிறாங்க, அதுக்கான கால் காலடி தடத்தை எடுத்து வைக்கிறாங்கன்னு என் போன்றவர்கள் கவனிக்கிறோம். ஆனால் இந்த செயல் வந்து ரொம்ப அருவருக்கத்தக்கதா இருக்கிறதா நான் பாக்குறேன். சொல்லுகிற எல்லாருமே சொல்றாங்க, எனக்கு என்ன அங்க உள்ள வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய முதல்வருடைய ஆதரவாளர்கள் அமைதியா இருந்தாங்க, ஜெயலலிதா அம்மையாரை பற்றியோ சசிகலா அம்மையாரை பற்றியோ குறையா சொல்லும் போதும் அமைதியா இருந்தாங்க, ஐயா ஓ பன்னீர்செல்வம் ஆதரவாளர்களும் அமைதியா இருந்தாங்க. அப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க கேட்கறது ரகசிய வாக்கெடுப்பு தானே. ரகசிய வாக்கெடுப்பு கோர வேண்டும், ரகசிய வாக்கெடுப்பு வாக்கெடுப்பு கோர வேண்டும் முழக்கமிட்டு கொண்டு இருந்த இருக்கையிலிருந்து எழுந்து நின்று முழக்கமிட்டு இருந்தாலே சபை நடத்த தடையா இருக்கும். எல்லாருமே சபாநாயகரை முற்றுகையிட்டு அவரை இங்க உட்கார விடாம வெளியே எந்திரிச்சு போக விட்டுட்டு அந்த இருக்கையை சேதப்படுத்தி இந்த செயல் தான் ஏன்னு புரியல, அது எனக்கு புரியல. அதனால இது ஜனநாயக மாண்புக்கு எதிரானது, ஜனநாயக துரோகம். அதெல்லாம் தாண்டி இந்த நாட்டிலே ஜனநாயக படுகொலை தொடர்ச்சியா நடந்து கொண்டிருக்கிறது தான் பாக்குறோம். அதிமுக பதவிக்கு எப்பாடுபட்டு ஏனும் வந்தாகணுங்கிறதுல, இந்த கட்சி பதவியை பறிச்சாகணுங்கிறதுல அவ்வளவு கவ கவனமா இருக்குது. அது அது வந்து அந்த கூவத்தூர் வீடுகளை தங்க வச்சதுல இருந்து இங்க எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் ஒரு அடிமைகளா ஒரு சிறை கைதிகளா கூட்டி வந்ததுல இருந்து அவசர அவசரமா தன்னுடைய ஆதரவை வெளிப்படுத்தி இவ்வளவு கஷ்டப்பட்டு எங்களுக்கு நீங்க நல்லது செய்ய போறீங்களா? அப்படி ஒரு நேர்மையானவர்களா எல்லாரும் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் அவ்வளவு உண்மையா இருந்து உழைக்கிறதுக்கு இவ்வளவு பாடுபடுறீங்க அப்படின்னு நினைக்கும் போது எவ்வளவு வேடிக்கையா இருக்குங்கிறத இத நான் மட்டும் இல்ல, ஒவ்வொரு மக் ஒவ்வொரு குடிமகனும் பார்த்து கொண்டிருக்கிறாங்கிற கவனம் அங்க இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணுங்கிறத என் அன்பான வேண்டுகோள்.
ஐயா, திமுக கேட்கும் விஷயமான ரகசிய வாக்கெடுப்பை ஆதரிப்பதாகவும் ஆனால் அவர்கள் கேட்ட விதத்தை கண்டிப்பதாகவும் ஒரு கருத்தை முன் வச்சிருக்கீங்க. உங்களோட கருத்துக்களுக்கு நன்றி. அடுத்ததாக தமிழக பாரதிய